Hey guys, இப்ப ஜியோ அப்புறம் ஏர்டெல் அவங்களோட விலையை அதிகப்படுத்திட்டாங்க. ஸோ அதனால நிறைய பேர் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா bsnl சிம்முக்கு மாறிட வேண்டியதான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நான் bsnl last பத்து வருஷத்துக்கு மேல யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஸோ பத்து வருஷத்துக்கு மேல யூஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு bsnl sim வாங்கலாமா வேண்டாமா, நீங்க என்னென்ன பிரச்சனை எல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்ற ஒரு தெளிவான வீடியோவா தான் இந்த வீடியோ இருக்க போகுது. நான் வந்து பிஎஸ்என்எல்க்கு அகைன்ஸ்டா பேச போறது இல்லை, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண போறேன். அதை வச்சு நீங்க ஒரு முடிவு எடுக்க போறீங்க. ஸோ வாங்க ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் எல்லாரும் பேசுறது bsnl three G internet தான் தராங்க அப்படின்றது உண்மையா இதுதான் பிரச்சனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லைங்க. பிஎஸ்என்எலோட இன்டர்நெட் ஸ்பீட் கம்மியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கம்மி தான். ரொம்ப கம்மியா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யூஸே பண்ண முடியாது அந்த அளவுக்குலாம் மோசமா இருக்காது. நீங்க நார்மலா டே டு டே லைஃப்ல யூடியூப் பார்க்கலாம், ரெகுலரா ப்ரௌஸ் பண்ணலாம், ஃபேஸ்புக் யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் வந்து ரீல்ஸ் பார்க்கும்போது பஃபர் ஆகும்லாம் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காது. ஆனா கண்டிப்பா ஃபோர் ஜில அதிகமா ப்ரௌஸ் பண்றீங்க அப்படின்னா அதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை தவிர இன்டர்நெட் ரொம்ப மொக்கையா இருக்கும் அப்படின்ற அளவுக்கு இங்க வித்தியாசம் இருக்காது. ஆனா இன்டர்நெட் ஸ்பீட் அப்படின்னு பார்க்கும்போது நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் ரெண்டுல இருந்து மூணு எம்பி தான் எங்க செக் பண்ணாலும் வருது. ஸோ என்னோட ஏரியால இருக்கட்டும், பக்கத்து ஏரியால இருக்கட்டும், எங்க செக் பண்ணாலும் இந்த ஸ்பீட் தான் வருது. ஸோ இது தவிர நீங்க ஃபேஸ் பண்ண போற பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு மழை நேரத்துல நீங்க bsnl sim வச்சிருக்கீங்கன்னு வைங்களேன், உங்களோட நெட்வொர்க் முழுசா கட் ஆயிரும். ஆமா, உங்களுக்கு கால் வரவே வராது, இன்டர்நெட்டும் ஒர்க் ஆகுது. bsnl sim வச்சு நடுக்காட்டுல மாட்டிட்டு இருந்த நாட்கள்லாம் இருக்குது. இது மழை நேரத்துல மட்டும் தான் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க, திடீர்னு நடந்துரும். நான் வந்து இந்த bsnl sim தான் முழுசா நம்பியிருப்பேன், அதுக்கு மட்டும் தான் ரீசார்ஜ் பண்ணியிருப்பேன். திடீர்னு பார்த்தா நெட்வொர்க் ஆகாது, கால் ஒர்க் ஆகாது, ஒண்ணுமே இருக்காது. ஸோ நம்ம யாருக்காவது ஃபோன் பண்ணி என்னோட செகண்ட் சிம்க்கு ரீசார்ஜ் பண்ணு, செகண்ட் சிம்க்கு இன்டர்நெட் போடு அப்படி கூட சொல்ல முடியாது. ஸோ அந்த அளவுக்கான சிக்கல்ல மாட்டி விட்டுரும். அதனால அடிக்கடி நெட்வொர்க் கட் ஆகுது அப்படின்றத ரொம்ப முக்கியமா நோட் பண்ணும். அடுத்து நீங்க bsnl sim வச்சிருக்கீங்க அப்படின்னா நான் பார்த்த வரைக்கும் bsnl இருந்து என்ன சொல்றாங்கன்னா ஆல் ஆல் ஓவர் இந்தியால கவரேஜ், நாங்க பெரிய கவரேஜ் வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. எனக்கு இது வரைக்கும் அப்படி தெரிஞ்சது இல்லைங்க. எங்க ஏரியால bsnl tower இருக்கு, ஸோ அதனால நான் bsnl use பண்றேன். பக்கத்துல சுத்தி அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு bsnl எந்த வித பிரச்சனையும் இல்லை. எங்க பிரச்சனை பண்ணுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளியே டூர் எங்காயாவது போகும்போது, அப்படி இல்லைன்னா சென்னை மாதிரியான பெரிய சிட்டிஸ்க்கு நான் போகும்போது இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய இடங்கள்ல சிக்னல் இல்லாததை நான் நோட் பண்ணேன். ஸோ bsnl வச்சிருக்கோம் அப்படின்னா நிறைய நேரங்கள்ல சிக்னல் இல்லாம இருந்தது. என்னோட ஜியோ சிம்க்கு சிக்னல் இருந்தது, ஆனா பிஎஸ்என்எலுக்கு அதிகமா சிக்னல் இல்லாம இருந்தது அப்படின்றத வெளி ஏரியாஸ்க்கு போகும்போது நான் நோட் பண்ணிருக்கேங்க. பெருசா நீங்க டிராவல் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பா சிக்னல்ல பிரச்சனை இருக்கும். அடுத்து customer support, worst customer support ever B S N L நான் பார்த்த வரைக்கும். ஆமா, ஒரு டைம் நான் ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றேன், கஸ்டமர் சப்போர்ட் கால் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்றத சொல்லும் போது அவங்க அதுக்கு நாங்க என்ன பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. என்னங்க இப்படி பேசுறீங்க, நீங்க தானங்க எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணும் அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் அப்படிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இப்படிதான் இருக்கு, என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஒரு கஸ்டமர் சப்போர்ட்ல இந்த மாதிரி மோசமா பேசி நான் பார்த்ததே இல்லை. நான் டைரக்டாவே கேட்டேன், உங்க வீட்டுல எதுவும் பிரச்சனையா, அதை என்கிட்ட வந்து காமிக்கிறீங்களா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரிதான் இருந்தது. அப்படி பேசிட்டு நான் கட் பண்ணி வச்சுட்டேன், சரி எந்தாலையும் போட்டு அப்படின்ற மாதிரி. ஸோ இங்க வந்து bsnl customer support இப்ப அப்படின்னு நான் சொல்ல, நான் பேசி ஒரு சில வருஷங்கள் இருக்கும். ஸோ அப்ப பேசும்போது ரொம்ப ஒஸ்டா இருந்தது. அதுக்கப்புறம் நான் எக்காரணம் கொண்டும் bsnl customer சப்போர்ட்டுக்கு கான்டாக்ட் பண்றதே கிடையாது. ஏன்னா ஏன்னா நான் ரீசார்ஜ் பண்ணுவேன், கால் வரும். அதே மாதிரி கால் வரும்னு சொல்லும் போது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த bsnl சிம் நீங்க கால் பண்ணி ரீசார்ஜ் பண்றீங்கன்னு வைங்க, bsnl இருந்து கஸ்டமர் சப்போர்ட் கால் வரும். அதாவது நீங்க ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, இந்த பிளான் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, இந்த பிளான் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்கன்னு எப்பா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கடுப்பா கிளப்பிடுவாங்க. ஒரு கால் பண்றாங்க, நான் பாக்குறேன், அட்டன் பண்ணல, கட் பண்ணி விட்டேன் அப்படின்னா என்ன பண்ணும், மூடிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு அடுத்த கால் உடனே பண்ணுவாங்க. நான் அட்டன் பண்ணி கொஞ்ச நேரம் லைன்ல வைக்கிற வரைக்கும் கால் பண்ணி கொல்லுவாங்க. எனக்கு தெரியாம இந்த சிம்முக்கு ரீசார்ஜ் பண்ணிட்டேன்டா அப்படின்ற அளவுக்கு கடுப்பை கிளப்பி விட்டுறாங்க. இதுவும் நீங்க ரொம்ப முக்கியமா நோட் பண்ண வேண்டிய விஷயம். அடுத்து பிளான்ல இருக்க டிஃபரன்ஸ். ஸோ நீங்க bsnl சிம்முக்கு ரீசார்ஜ் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணுங்க. ஏன்னா வந்து bsnl ninety நைனுக்கு பிளான் இருக்கும், நைன்டி செவனுக்கு பிளான் இருக்கும், ஒன் நைன்டி நைனுக்கு பிளான் இருக்கும். ஆனா வெளியே போட்டிருக்கிறது ninety days validity, daily three G B data அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா டிஸ்கிரிப்ஷன்ல ஃபுல்லா பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் தேர்ட்டி டேஸ் மட்டும் டெய்லி டூ ஜிபி டேட்டா, முப்பத்தோராவது நாள்ல இருந்து உங்களுக்கு வந்து ரெகுலரா கால் மட்டும் வரும், கால் போக கூட செய்யாது, அந்த மாதிரிலாம் அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம சில பிளான்ஸ் வந்து டெல்லியில மட்டும் தான் ஒர்க் ஆகும், மும்பையில் மட்டும் தான் ஒர்க் ஆகும், அந்த மாதிரி உண்டு. அது போக போலீஸ்க்காகவே தனி பிளான்ஸ் அப்படின்னு உண்டு. ஸோ நம்ம தெரியாம அதை மாத்தி ரீசார்ஜ் பண்ணிட்டேன்னு வைங்க, ஓகேயா தான். ஏன்னா அதை ரீஃபண்டும் பண்ண மாட்டாங்க, ஒன்றும் செய்யவும் மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நான் கால் பண்ணி கேட்கும் போது தான் மாட்டிக்கிட்டேன். ஸோ அதனால இந்த மாதிரி பிளானை ரீசார்ஜ் பண்ணும்போது பிரச்சனை இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம். நல்ல விஷயங்கள் என்ன இருக்கு அப்படின்றத நான் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிருக்கீங்க, bsnl sim வச்சிருக்கீங்களா, வாங்கணும்னு ஐடியால இருக்கீங்களா, கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப நல்ல விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே நல்ல விஷயங்க, bsnl நமக்கு பிளான்ஸ் எல்லாமே கம்மி பிரைஸ்ல கிடைக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு நைன்டி நைன் ருபீஸ் பிளான் இருக்கு, பதினேழு நாளுக்கு டெய்லி அன்லிமிட்டெட் டேட்டா. அது மட்டும் இல்லாம ஒன் not seven நினைக்கிறேன் ஒரு பிளான் இருக்கு. அதுல வந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ் வேலிடிட்டியோட த்ரீ ஜிபி டேட்டா தராங்க, இருநூறு நிமிஷம் கால் ஃப்ரீயா தராங்க. இதெல்லாம் நம்ம அம்மா அப்பாவுக்கு போட்டு கொடுக்குறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சிலர் ஒய்ஃபை யூஸ் பண்றீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை, இந்த மாதிரி ஒரு பிளானை போட்டுக்கிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல செகண்டரி சிம்மா யூஸ் பண்றீங்க அப்படின்றப்போ இந்த பிளான் யூஸா இருக்கும். அப்படி இல்லை எனக்கு இன்னும் பெஸ்டான பிளான் வேணும் அப்படின்னு வச்சீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி செவன் ருபீஸ்க்கு தேர்ட்டி டேஸ்ல டெய்லி அன்லிமிட்டெட் கால் ஒரு டென் ஜிபி டேட்டாவோட இருக்கு. இதை நான் அதிகமா யூஸ் பண்ணிருக்கேன். ஏன்னா ஒய்ஃபை இருக்கிறதுனால இன்டர்நெட் அதிகமா தேவை இருக்காது, ஸோ கால் மட்டும் போதும் அப்படின்ற சமயத்துல அதிகமா யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து அப்படி இல்லை இந்த சிம் எக்ஸ்ட்ரா ஒரு இன்டர்நெட் சோர்ஸ்க்காக நான் வச்சுக்கிறேன், என்கிட்ட வந்து ஒய்ஃபை எல்லாம் கிடையாது அப்படின்னு வச்சீங்கன்னா நீங்க வந்து நைன்டி செவனுக்கு ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் வேலிடிட்டியோட கிடைக்குது. அந்த மாதிரி நிறைய பிளான்ஸ் இருக்குது. ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஜியோ ரெகுலரா யூஸ் பண்றீங்க, ஜியோ இன்டர்நெட் முடிஞ்சோடனே எக்ஸ்ட்ரா ரீசார்ஜ் பண்ணதுக்கு நிறைய காசு செலவாகுதுன்னு நினைச்சீங்கன்னு வைங்க, இதுல ஒரு ரெண்டு ஜிபி ஆக்டிவேட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இன்டர்நெட் மட்டும் ஆக்டிவேட் பண்ண முடியும். அதனால உங்களோட சிம் லைஃபும் அப்படி எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகும். ஸோ அப்படி பண்ணும்போது நீங்க என்ன என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்டர்நெட்டை இதுல இருந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரெகுலராகவே நீங்க வந்து bsnl தான் யூஸ் பண்ணணும். bsnl எப்ப தப்பு பண்ணுது, மக்கர் பண்ணுதுன்னு தெரியுதோ அப்ப ஜியோக்கு சுவிட்ச் ஆகிக்கணும். ஏன்னா அப்பப்ப மக்கர் பண்ணும்.
ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு bsnl யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஸோ நான் இந்த வீடியோல bsnl கழுவி ஊத்துனது மட்டும் இல்லாம என்ன நல்லா இருக்கு அப்படின்றதையும் சேர்த்து ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்புறேன். ஸோ உங்களுக்கு இதுல இருந்து ஒரு தெளிவான ஐடியா கிடைச்சிருக்கும். என்ன டவுட் இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல கேட்கலாம். ஏன்னா இவ்வளவு நாள் யூஸ் பண்ணியிருக்கேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட ஷேர் பண்ண ரெடியா இருக்கேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வேற ஒரு நல்ல வீடியோல வந்து பாக்குறேன்.